வா வா, நீ வெளியே வா, நீ வெளியே வா, நீ வெளியே வா, வெளியே வா. ஏ ஹாய் மக்களே, welcome back to channel. So இன்றைய காலையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்று கடிச்சிருச்சு. சூட்டை போடுறதுக்கு முதல்ல வீங்கிருச்சு. அதனால் இப்போ வந்து சூட்டை போட்டுக்கிருக்கேன். நேற்று நைட் வந்து நான் தேனி பிடிக்கிறதுக்கு வந்தேன். ஸோ பிடிச்சிருக்கோம், தேன் இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை போத்தல்கிட்ட. ஸோ அந்த ஹைவே வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். ஸோ ரெண்டு பாக்ஸுக்கு பிரித்து ஒரு பாக்ஸை நம்ம வந்து வீட்டுக்கு ஏற்கனவே கொண்டு போயிட்டோம். மற்ற பாக்ஸை நான் வந்து இப்போ பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாம் பிடிச்சி போட்டேன். நீங்கள் பாருங்கள், ஸ்மோக்கர் நம்ம வந்து புதுசாக வாங்கின ஸ்மோக்கர். ஸோ இதை பற்றின வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எவ்வளோக்கு வாங்கினோம், எங்கே வாங்கினோம் அப்படின்றது அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலில் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள், நம்மளோட வீடியோஸ் எல்லாமே இருக்கும். அதில் வந்து இது பை பண்ணது, இந்த சூட் பை பண்ண லிங்க் எல்லாம் இருக்கும். சரியா? ஸோ எவ்வளோக்கு வாங்கினேன், என்ன மாதிரி குவாலிட்டி அப்படின்றது எல்லாமே அந்த வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கலாம். ஸோ நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ வாங்க இப்போ நான் போயிட்டு உங்களுக்கு பாக்ஸ் கிட்ட போயிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஓகே மக்கள், இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரப்பர் அங்கிட்டு வந்து இது நாட்டிருக்காங்க, என்னது கருகப்பட்டை. ஸோ கருகப்பட்டையும் ரப்பரும் உள்ள ஃபுல் ஏரியா ஒன்று இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ரப்பர். ஸோ அங்கிட்டு ஃபுல்லாகவே கருகப்பட்டு நாட்டியிருக்குது. அதுக்கு இடையில உள்ள ஒரு கல்லில் தான் நமக்கு வந்து தேன் மாட்டிச்சு. இங்கே பாருங்கள், கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுறேன். ஸோ இங்கே தான் வந்து தேன் இருந்துச்சு இந்த கல்லை கீழே. நான் உங்களுக்கு கிட்ட எடுத்து போயிட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த பெட்டிக்கு வந்து எப்படி தேன் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ தேன் இருக்க இடத்துக்கு போக போகிறோம். அதனால் சூட்டை வந்து போட்டுக்கலாம். இருக்கு இல்லாட்டி போனால் கடி வாங்க வரும். காலையிலே கடி வாங்கி வீங்கிடும், ஏற்கனவே மூஞ்சி வீங்கி இருக்குது. ஓகே ஏ ஓகே மக்களே, சூட்டை வந்து போட்டாச்சு. இப்போ நான் உங்களுக்கு கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுறேன். இந்த க்ளவுஸும் இருக்கும், அதையும் நான் போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் தான் தேன் இருந்துச்சு. ஸோ இந்த கல் மூணுக்கும் இடையில தான் தேன் இருந்துச்சு. இந்த கல் வந்து அங்கே இருந்துச்சு மூலையில். இங்கே பாருங்கள், இதில் தான் தேன் இருந்த இடம். இப்போ நான் வந்து கல்லை பிரட்டியிருக்கேன். ராட்டெல்லாம் எடுக்கிறதுக்காக கல்லை பிரட்டிட்டு ராட்டை ஃபுல்லாக எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் தான் நான் வந்து கொண்டாந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து அந்த அடியில் இருக்க சின்ன வெள்ளை பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாக்ஸ் சைஸில் ஒன்று வந்து நான் பிடிச்சிட்டு போயிட்டேன் வீட்டுக்கு. இப்போ இது வந்து ரெண்டாவது அரைவாசி பிரித்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக பெரிய பாக்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் புதுசாக அடித்த பாக்ஸ் தெரியும். இந்த பாக்ஸ் அடிக்கிற வீடியோஸ்லாம் நான் வேணா உங்களுக்கு ஃபியூச்சரில் எடுத்து போகிறேன். தேவைன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு தந்துடுறேன். ஓகே, இப்போ நம்ம பிடிச்சி போட்டது எல்லாமே பெரிய பாக்ஸுக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த சந்தில் தவிரங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம கையில் வந்து எடுத்து போட்டுடலாம். ஓகே, உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு இருட்டாக இருக்கிறனால. இப்போ தேனி வந்துக்கிட்டு இருக்குது. ஏய் மக்களை, நம்ம வந்து இப்போ எல்லாம் பிடிச்சி போட்டோம். இன்னும் கொஞ்சம் பூச்சி இருக்குது, அதையும் பிடிச்சி போட்டுருங்க. பாருங்கள், ராணி சில வேலை அங்கே தான் இருக்குமா இருக்கும். பூச்சிகள் எல்லாம் அங்கே தான் போயிட்டு கோட்டை ஆகிட்டு இருக்கீங்க. பாருங்க, அங்கே தான் போயிட்டு கூடுமா இருக்குது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கொஞ்சத்தை நான் அப்படியே பிடிச்சி பெட்டிகளுக்கு போட போகிறேன். ஓகே, இந்த கொஞ்சத்தை நம்ம அப்படியே மெதுவாக கையை போட்டு, இதில் ராணி இருக்குதான்னு பார்த்தா இல்லை.
ஸோ ஓகே மக்களே, காலையிலே இதை தான் நான் உங்களுக்கு வந்து காட்டணும்னு நினச்சேன். ஸோ மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ சமீப காலமாக நமக்கு கொஞ்சம் கவரேஜ் இஷ்யூ இருக்குது. நம்ம வந்து கிராமத்தில் இருக்கோம். ஸோ அதனால் சரியான டைமுக்கு வந்து வீடியோ போட்டுக்கள் எல்லாம் போகுது. அதுக்கு நீங்கள் மன்னிச்சுக்கொள்ளணும், ம மறந்துடாதீங்க. ஸோ ஏதாவது பதிவு பண்ணணும்னு நினச்சேன் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் வந்து நான் வந்து ஃப்யூச்சரில் மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, நான் இப்போ இதை தூக்கிட்டு போகும்போது அன்றைக்கி ஒரு நாலு அஞ்சரை மணி போல் வருவேன் பெட்டி எடுத்துகிட்டு போக. ஸோ அந்த நேரம் மிச்ச வீடியோ வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே,
அப்போ தேன் பூ பூ
இது நேற்று இரவு எடுத்தோம்.
எடுத்து கு பிடிச்சிட்டீங்களே?
பெட்டி அங்கே இருக்குது. இப்போ எடுத்த இடத்துல போயிட்டு பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
காலையில் போயிட்டு பெட்டி பிடிச்சி போட்டு வந்து மிச்சம் இருந்ததெல்லாம் பெட்டி இப்போ எல்லாம் போயிருக்கும். பூ பூச்சி இதெல்லாம் பூச்சி காட்டு. இந்த அங்கே இங்கே தேன்கள் இருக்குன்னு அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்குது.
ம். ஏன் பிடிக்கிறீங்க ஃபோட்டோ?
நீ என்ன கத்திக்கிட்டு இருக்க? ஆ, என்ன உனக்கு? ஆ, தேனி கடிக்குதா? ஆ, வா வா அப்படியே கூட்டிட்டு போ, வா வா அப்படியே கூட்டிட்டு போ. ஹே ஹாய் மக்களே. ஸோ நேற்று அந்தியில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்தியில் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணியை போகிற தேன் பெட்டியை வந்து நான் பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு தூக்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பிடிச்சி வச்சிருக்க தேன் பெட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு வரும்போது இருட்டிருச்சு, வீடியோ எடுக்கல கிளியர் இல்லை. ஸோ நம்ம கோப்ரோவில் எடுத்துக்கிட்டு இருக்கனால ஆறு மணி பிறகு கொஞ்சம் டார்க்காக இருக்கனால வீடியோ வந்து கிளியராக வராதனால வீடியோ எடுக்கலாம் போயிருச்சு. ஸோ பெட்டி நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு கூட்டு போயிட்டு காட்ட போகிறேன் பெட்டி எப்படி இருக்குது, ஈகெல்லாம் எப்படி போய் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு குழப்பமும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே போயிட்டு பெட்டி பார்த்துட்டு வரலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நான் வந்து மூணு பெட்டி வச்சுருக்கேன். பெரிய பெட்டி ரெண்டு இருக்குது எங்கள் நம்மக்கிட்ட ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அது நான் வீடியோவில் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நேற்று எடுத்து வச்ச பெட்டியும் கொண்டாந்துருக்கோம். இங்கே பாருங்கள், பெரிய பெட்டியில் இந்த பெட்டியில் இப்போ நிறைய தேன் வச்சுருக்கு. நான் நேற்று திறந்து பார்த்தேன் உள்ளுக்கும். ஸோ உங்களுக்கும் ஒரு நேரம் எடுக்கும்போது ஃபுல்லாக காட்டுறேன். ஓகே, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட மற்ற பெட்டி இருக்குது புதுசாக கொண்டாந்தது. ஸோ வாங்க அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா பெட்டி. ஈக்கள் வந்து போய் வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்தா விளங்கும்.
கூடிய சீக்கிரம் நம்ம வந்து இந்த பெட்டியை இதில் உள்ள ஃப்ரேம்ட சைஸுக்கே உள்ள பெட்டியை உனக்கு வந்து மாற்ற போகிறோம். ஸோ இது வந்து நம்ம பெரிய பெட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த ஃப்ரேம் வந்து சின்னது, நம்ம கட்டியிருந்த ஃப்ரேம். அதுக்கான பெட்டி ஒன்று நான் ஏற்கனவே அடிச்சிட்டேன் நேற்று. பெட்டி ரெடி ரெடி ஆயிடுச்சு. அதே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் அந்த பெட்டியையும். ஸோ அந்த பெட்டிக்கு வந்து நம்ம இந்த ஃப்ரேமெல்லாம் மாற்றணும். இப்போயே வந்து குழப்பம் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி தேலம் கூட ஆகலை. ஸோ ஒரு கிழமை கிட்ட இப்படியே இருக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து பெட்டியை மாற்றலாம். பெட்டியை மாற்றும் போது நான் உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோ எடுத்து காட்டிடுறேன். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், ஈக்கள் போய் வந்துக்கிட்டு இருக்கு. ஏ ஓகே மக்களே, இது பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வந்து அடித்து வச்சிருக்க பெட்டி. ஸோ இது வந்து பெரிய பெட்டியில் ஒரு ஃப்ரேம். இதை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம இந்த சைஸ் ஃப்ரேம் தான் நம்ம வந்து அந்த புது பெட்டியில் வச்சு கட்டியிருக்கோம். ஸோ இதான் சைஸ் ஃப்ரேம். அதுக்கேற்ற மாதிரியான பெட்டி ஒன்று அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து மொத்தம் பதினஞ்சு ஃப்ரேம் வந்து வச்சுக்கலாம் இந்த பெட்டியில். ஸோ இந்த பெட்டி அப்படியே கீழே இறக்கிட்டோம்னா இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அப்படி இங்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட மற்ற பெரிய பெட்டி ஏற்கனவே நம்ம தேன் பிடிச்சிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ அந்த சைஸ்க்கு அடித்து வச்சிருக்க பெட்டி இது வந்து அந்த அலிப்பேர் மரத்தில் இருக்குன்னு சொன்னேனே, அந்த தேனை வந்து பிடிக்கிறதுக்கு அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் கூடிய சீக்கிரம் பிடிச்சிடலாம். இதோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட ஃப்ரேம். ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட மற்ற பெரிய பெட்டி நாலடி பெட்டி இருக்குது. இதுலேயும் அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈக்கள் போய் வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள். ஸோ ஓகே மக்களே, ஈயெல்லாம் காமாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இன்னொரு தேனி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் அலிபேர் மரத்தில், அதை நான் வந்து கூடிய சீக்கிரம் பிடிக்க போகிறேன். அதுக்கும் பெட்டி அடிச்சிட்டேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேனலில் வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி தேன் எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திப்போம். ஓகே.